அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். மருதமலை முருகன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் கொடுத்த வழக்கில் அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். ஏற்கனவே தஞ்சாவூர் மற்றும் பேரூர் முருகன் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று வென்று காட்டிய நாம் தமிழர் கட்சி மூன்றாவது முறையாக நீதிமன்றத்தை நாடி இந்த வழக்கிலும் சரியான தீர்ப்பை பெற்றிருக்கிறது. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, நாம் தமிழர் கட்சி எதற்காக இந்த வழக்கை போட்டது, யார் இந்த வழக்கை போட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூருடைய வீரத்தமிழர் முன்னணி நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் வடவள்ளியில மருதமலை முருகன் கோவில்ல தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதற்காக துண்டறிக்கை கொடுத்ததாக கைது செய்யப்பட்டாங்க. காவல்துறை அவர்களை அடித்து இழுத்து வாகனங்களை ஏற்றி சென்று காவல் நிலையத்தில் வைத்தது தமிழ்நாட்டில் பேசுபடு பொருளாக மாறியது. நாடு தமிழ்நாடு, வாழ்கிற மக்கள் தமிழர்கள், பேசுகிற மொழி தமிழ் மொழி, கோவில் தமிழன் கட்டியது, உள்ள இருக்கக்கூடிய இறைவன் தெய்வம் தமிழன், தமிழ் கடவுள், அவனுக்கு ஏன் தமிழில் அர்ச்சனை செய்யக்கூடாது என்பதுதான் நாம் தமிழர் கட்சி எழுப்புற கேள்வி. தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு ஒரு பலகை இருக்கு. ஆனா குடமுழுக்குல தமிழ் புறக்கணிக்கப்படுது. தமிழில் அர்ச்சனை செய்யப்படுங்கிற அரசாணை இருக்கு, ஆனால் சமஸ்கிருத மந்திரங்கள் மட்டுமே இங்க குடமுழுக்குல நடத்தப்படுகிறது. அதுக்காக தமிழில் அர்ச்சனை செய்யப்பட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி நீதிமன்றத்தை நாடுகிறது. அதிகாரமற்ற ஒரு கட்சி என்ன செய்யும்? நாம் தமிழர் கட்சி ஈழத்தமிழ் குறித்து பேசுவாங்க, மீனவர் பிரச்சனை குறித்து பேசுவாங்க, காடு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம்லாம் பேசுவாங்க. என்ன சாதிச்சிருக்கு அப்படின்னு எவனாவது கேட்டா, எவராவது கேட்டால் நாம் தமிழர் கட்சி தமிழை வழிபாடு மொழியாக மாற்ற அரசாணை போடுகிற அளவுக்கு மாறி இருக்கு, செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். காலரை நிமித்தி சொல்லலாம், பெருமையோடு சொல்லலாம், செந்தமிழ்ல சொல்லலாம். இந்த வழக்கை நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் மாநில ஒருங்கிணைப்பாளர் விஜயராகவன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை தாக்கல் பண்றாரு. இந்த வழக்குல என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்றத்தில் தஞ்சை பெருவுடையார் கோவில்ல தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று நாங்க நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றிருக்கோம். அதே போல பேரூர் முருகன் கோவில்லையும் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி உத்தரவு பெற்றிருக்கோம். ஏற்கனவே இப்படி ஒரு உத்தரவு இருக்கும்போது மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தின் நேரத்தை நாங்கள் வீணடிக்க விரும்பல. அதனால் இனிமேல் தமிழ்நாட்டில் எந்த கோவிலில் குடமுழுக்கு நடந்தாலும் தமிழ்நாட்டு கோவில்களில் தமிழில்தான் அர்ச்சனையும் குடமுழுக்கும் நடத்தப்பட வேண்டும், தமிழ் ஓதுவார்களை வைத்து அது நடத்தப்பட வேண்டும் என்று அரசாணையை HRNC என்று அழைக்கப்படுகிற அறநிலைத்துறை வெளியிட வேண்டும். அறநிலைத்துறை உடனடியாக அதற்கான அரசாணையை வெளியிட்டு தமிழ்நாடு முழுவதுடைய எல்லா கோவிலையும் தமிழ் ஓதுவார்கள் அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட வேண்டும் என்றுதான் நாம் தமிழர் கட்சி வச்ச கோரிக்கை. இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அவர்கள் தமிழிலும், அதாவது நாம் தமிழர் கட்சி கேட்டது வந்து தமிழ்ல மட்டும் அர்ச்சனை, ஆனா நீதிமன்றம் சொல்லியிருப்பது தமிழிலும், அதாவது 50 விழுக்காடு சமஸ்கிருதம், 50 விழுக்காடு தமிழ். ஏன்னா ஆகம விதிகளின்படி ஏற்கனவே சமஸ்கிருதம் இருக்கு அப்படின்னு சொல்லி வாத பிரதிவாதங்கள்லாம் போகுது. இதுல தர்மபுரம் ஆதீனம் அவங்களாகவே ஒரு மனு தாக்கல் பண்ணி நுழைகிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா முழுமைக்குடைய எல்லா கோவில்லையும் சமஸ்கிருத மந்திரங்கள்ல தான் அர்ச்சனை செய்யப்படுது, உச்சநீதிமன்றமே சமஸ்கிருத மந்திரங்கள்ல அர்ச்சனை செய்யுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதனால தமிழ்ல அர்ச்சனை பண்ண தேவையில்லை, ஆகம விதிகளின்படி சமஸ்கிருத மந்திரத்தை அர்ச்சனை செய்ய சொல்லி தர்மபுரம் ஆதீனம் ஒரு அஃபிடவிட்டை போடுறாங்க. அப்போ அவங்க கொடுத்த அந்த மனுவின் அடிப்படையிலையும், ஒரு இடைக்கால மனுன்னு சொல்லுவாங்க, அந்த மனுவின் அடிப்படையிலையும் நாம் தமிழர் கட்சி கோரிக்கையின் அடிப்படையிலையும் ரெண்டையும் பரிசோதித்து நீதிபதி தமிழ் மற்றும் சமஸ்கிருதத்தில் 50-50 விழுக்காடு நீங்கள் வந்து குடமுழுக்களையும் அர்ச்சனை செய்வதற்கும் தமிழை பயன்படுத்த வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு. உத்தரவு வெறுமனையான உத்தரவு இல்லை. நாம் தமிழர் கட்சியுடைய கோரிக்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அந்த கோரிக்கையில தமிழ்நாடு அறநிலைத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. வருகிற ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதிக்குள்ள தமிழ்நாடு அறநிலைத்துறை இதற்கான வரைவை உருவாக்கணும். அதாவது தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கோவில்லையும் இனிமேல் தமிழில் குடமுழுக்கு மற்றும் அர்ச்சனை செய்வதற்கான அரசாணை வெளியிடுவதற்கான வரைவை, ஒரு டிராஃப்டை உருவாக்கணும். அது வருகிற ஏப்ரல் 16 கூட செய்யணுங்கிற உத்தரவை தான் கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது நாம் தமிழர் கட்சி போட்ட மனு கிடையாது, இது நாம் தமிழர் கட்சி கிடைத்த வெற்றி கிடையாது. நான் பேரூர் ஆதீனத்தின் சார்பாக சுரேஷ் பாபு என்கிற ஒரு பெட்டிஷனர், ஒரு தலைமை ஆசிரியர், அவர் இந்த ஆகம விதிகள் குறித்தெல்லாம் பாடம் எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் அவர். அந்த ஆசிரியர் ஒரு புகார்தாரராக மனுதாரராக போட்ட மனுல நாம் தமிழர் கட்சி இணைஞ்சுக்கிச்சு. ஆனா பெட்டிஷனர் வந்து சுரேஷ் பாபு தான். நாம் தமிழர் கட்சி ரெண்டாவது அவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அதுல தான் தமிழில் அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. இது நாம் தமிழர் கட்சி கிடைச்ச வெற்றி கிடையாது, பேரூர் ஆதீனத்துக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படின்றாங்க. பேரூர் ஆதீனத்துடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, அவங்க ஒரு மனு போட்டிருக்காங்க. அந்த மனுவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மார்ச் மாதம் நடக்கக்கூடிய, ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி நடக்கக்கூடிய மருதமலை குடமுழுக்கில் 50 அந்த குண்டலங்கள் இருக்கும். அதுல தமிழ் அர்ச்சகர்களை, தமிழ் ஓதுவார்களை வைத்து வழிபாடு நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி தரணும். நாங்களே தமிழ் அர்ச்சகர்களை, தமிழ் ஓதுவார்களை கூட்டு வந்து அர்ச்சனை செய்வோம், குடமுழுக்கு நடத்துவோம், அதுக்கான உரிமத்தை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. அவங்க வழக்குல இந்த தீர்ப்பு வழங்கப்படலை. நாம் தமிழர் கட்சி போட்ட மனு வேற, பேரூர் ஆதீனத்தின் சார்பாக சுரேஷ் பாபு போட்ட கோரிக்கை வேற. ரெண்டு கோரிக்கையும் வேற, ரெண்டு மனு வேற, ரெண்டு புகாரும் வேற. அவங்க கொடுத்தது கேட்டது வந்து 50 குண்டலங்கள்ல தமிழ் மந்திரங்கள் ஓதப்படணும், அது நாங்களே கூட்டு வருவோம். அது வெறும் மருதமலை முருகன் கோயிலுக்கு மட்டும்தான். ஆனா நாம் தமிழர் கட்சி கேட்டது மருதமலை முருகன் கோயில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுமைக்குரிய எல்லா கோவிலையும் இனிமேல் குடமுழுக்கு நடத்தினால் அது தமிழ்ல மட்டும்தான் நடத்தணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி கேட்டது அரசாணை. அவங்க கேட்டது தற்காலிக உரிமை. உண்மையிலேயே இதை யார் பண்ணிருக்கணும் அப்படின்னா, மொழி அழிந்தால் இனம் அழியும் சொல்றது தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் சீமான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. கட் காப்பி பேஸ்ட் போட்டு காப்பி கேட் மாதிரி ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, சொல்லவாது செய்யறாங்க, பாராட்டுறோம், வரவேற்போம். அப்படி சொல்லக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் இப்ப கூட சமீபத்தில் சமஸ்கிருத மொழி வந்து உள்ள கலந்துருச்சு, நம்ம கோவில்ல தமிழ் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு சொன்னாங்க. அண்ணியார் அக்கா மரியாதைக்குரிய துர்கா ஸ்டாலின் அவர்கள் அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம், அம்மையார் சொல்லியிருக்கலாம். அதனால அவங்க ஆன்மீக பற்று கொண்டவங்க, அவங்க சொல்லியிருக்கலாம். அதன் அடிப்படையில் கூட ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை சொல்லியிருந்திருக்கலாம். அப்போ இது ஐயா ஸ்டாலினுடைய கவனத்துக்கு போயிருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசு தானே செஞ்சிருக்கணும். நம்ம நீதிமன்றத்துக்கு அதிகாரமற்ற எளிய பின்னல் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, தமிழ் எங்களுடைய கோவில், இது ஏன் பாட்டங்கோயில், இடையில என்னடா ஒரு மந்திரம், அதுவும் ஆகம விதியின்படி அது சொன்னாதான் ஒரு வைப்ரேஷன் இருக்கும். தமிழில் பேசும் தமிழ் குல விளக்கு வேற்று மொழியில் அர்ச்சனை எதற்கு என்கிற நாமுத்துக்குமாருடைய வரிகளுக்கு இணங்க அவன் பேசிய மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியில இல்லாத வைப்பு, தமிழ் மொழியில இல்லாத பெருமை, தமிழ் மொழியில இல்லாத ஆகமம், தமிழ் மொழியில இல்லாத இலக்கணமும் இலக்கியமும் பக்தியும் சமஸ்கிருத மொழியில வந்துச்சா? நம்ம ஒரு மொழியை கேவலப்படுத்தலை, ஒரு மொழி பேசக்கூடிய மக்களையும் கேவலப்படுத்தலை. ஆனால் என் தாய்மொழி தமிழ் மொழி, என் இறைவன் தமிழ் இறைவன் முருகன், அவனுக்கு எதற்காக இன்னொரு மொழி, புரியாத மொழி? அது முருகனுக்கும் புரியாது, முருக பக்தர்களுக்கும் புரியாது, அந்த பாடுற அவருக்கு மட்டும்தான் புரியும். அப்போ அதில் தான் நம்ம என்ன சொல்கிறோம், தமிழ் முருகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு, தெய்வத்திற்கு எதற்காக இன்னொரு மொழி? தமிழில் தான் முன்னாடி குடமுழுக்கு நடத்தப்பட்டது. இடையில இடைச்செருளாக சமஸ்கிருதம் வந்திருக்கு, அது இடைச்செருளாக போகட்டும் என்று நாம் தமிழர் கட்சி அதிகாரமற்ற கட்சி நீதிமன்றத்தில் போய் வழக்காடி வென்று வந்திருக்கு. ஆனால் அதிகாரம் வைத்திருக்கிற தமிழ் எங்களுடைய உயிர், உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நாங்கள் நின்னோம். எங்களுடைய கொள்கை என்பது ஆங்கிலமும் தமிழும் தான். தமிழுக்கு ஒன்று நேர்ந்தால் நாங்கள் எந்த எல்லைக்குமோ, யார் உதயநிதி ஸ்டாலின் தமிழுக்கு ஒன்றென்றால் உயிரையும் கொடுப்போம். தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தி திணிப்பிலே இந்தி எதிர்த்து ஆட்சிக்கு வந்தோம். இந்தி எதிர்த்து ஆட்சிக்கு வந்தீங்க, சமஸ்கிருதத்தை நுழைய விட்டுருக்கீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி உயர்நீதிமன்றம் போய் நீதிபதி தலையில குட்டு வச்ச பிறகு அறநிலைத்துறை நாங்க நடத்துறோம் அப்படின்னு சொல்லுது. இது நீங்களே தானே செஞ்சிருக்கணும். எதுக்காக நாம் தமிழர் கட்சி வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள், நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிச்சுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டு கோவிலில் தமிழில் அர்ச்சனை செய்வதற்கான அரசாணையை வாங்கியிருக்கு. ஒரு நாள் அரசாணை போடுற இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கும். நாம் தமிழர் கட்சி இருக்கும்போது இப்படி யாரோ ஒருத்தர் நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் மொத்த மனுக்களையும் தாக்கல் பண்ணி தமிழுடைய பெருமைகள்லாம் எடுத்துரைத்து தமிழ் மந்திரங்களை சொல்லி தமிழ் ஆகமங்களை சொல்லி தமிழ் புலவர்கள் பாம்பாட்டி சித்தர்கள் வாழ்ந்த கோவில் இது அப்படிலாம் எடுத்து சொல்லி செய்ய தேவையில்லை. நாம் தமிழ் கட்சியை செய்யும். ஏன்னால் தமிழுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் பேசும் மக்களுக்காக, தமிழ் இறைவனுக்காக, தமிழ் கடவுளுக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. கட்சியுடைய பேர்ல மட்டும் தமிழ் இல்லை, கட்சியே தமிழால் இயங்குகிறது, தமிழுக்காக இயங்குகிறது. அதனால தான் நாம் தமிழர் கட்சி இதை செஞ்சிருக்குது. சும்மா செந்தமிழ், பைந்தமிழ், முத்தமிழ், செம்மொழி, கனிமொழி அப்படிலாம் பேசிட்டு அதை வைத்து சம்பாதிக்கிற கூட்டத்துக்கு இந்த மொழி பற்றியோ மொழி அழிவை பற்றியோ இந்த மொழி சிதைவை பற்றியோ எந்த கவலையும் இருக்காது. அவர்களுக்கு தேவை பணம். யார் பணம் கொடுத்தாலும் அதற்காக இயங்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தையும் ஒரு என்ன சொல்றது, சினிமாவில் மட்டும் இயக்குனர் கிடையாது, இந்த அரசியலை தமிழ்நாட்டை இயக்கக்கூடிய மனிதராக சீமான் இருப்பதனால தான் இந்த வழக்கை பதிவு செய்து அதில் வென்று இன்னைக்கு தமிழை வெல்ல வைத்திருக்கிறார். தமிழை கோபுர கலசம் வரை ஏற்ற வைத்திருக்கிறார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.